Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற கிணறு பார்த்துங்க. மழை வந்து ஓரளவுக்கு தண்ணி வந்திருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு நாள் நல்லா பெஞ்சிருக்கிறதுனால நல்ல மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி தான். சும்மா அடுத்தவங்கள பற்றி வீடியோ போகிறே ஓன் கண்டென்ட்டா அப்படின்னு இது என்னோடய ஓன் கண்டென்ட்டாக. ஒரு இந்த நல்ல வேளை நேற்று நல்லா பேஞ்ச மழையில் இந்த வாழை மரம் ஒன்றும் ஆகலை. அந்த கம்பத்தில் சாஞ்சிட்டு இருக்கிறதுனால ஒன்றும் சாஞ்சு விழுகலை. இப்போ பம்பு செட்டு ஓடிட்டுருக்குது. பாருங்க, துவைச்சிட்டு இருக்கிறாங்க. வேலையெல்லாம் முடிஞ்சுங்களா? ஆ சரி, அப்புறம் போலிங்களா கோயிலுக்கு?
போகலீங்க.
தண்ணி நிறுத்துறதா
தண்ணி அலாசோடமில்ல.
அலாசோன்மா? ஓகே, அவங்க வந்து அலாசிட்டு இருக்கிறாங்க, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க. இப்போ தண்ணி எப்படி போயிட்டுக்குன்னு பாருங்க. பாரு, நேற்று மழை பெஞ்சதுனால இந்த காஞ்சிக்கிற கருவேப்பந்தழையெல்லாம் அப்படியே துளிர் விட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. காஞ்சி கிடந்தது எல்லா மரமுமே பாருங்க. அந்த சீனி புளி சீனி புளிங்க மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஞ்சி கிடந்தது. மழை வந்தனால எப்படி இருக்குன்னு பாருங்க. சீனி புளிங்கா நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அந்த காலத்தில் நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது சீனி புளிங்காக்கா ஒருத்தர் வச்சு விற்றுட்டுருப்பார், அதை நான் வாங்கி சாப்பிடுவோம். இப்போல்லாம் யாரும் சீனி புளிங்கா சாப்பிட்றது இல்லையாட்டுக்குது. பாருங்க, பூரா சீனி புளிங்கா தான் பாருங்க, ஃபுல்லாக சீனி புளிங்கா மரம் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சவுக்கு மரம் பாருங்க அம்மா, எப்படி பசுமையாக அப்படியே பச்சை பச்சைன்னு இருக்குது. மழை வந்தால் எல்லாம் பசுமையாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிற உண்மையான பாரு. வேப்ப மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு இருக்குது. தண்ணி அப்படியே போயிட்டுருக்குது போயிட்டுருக்குது. நான் இப்போ எங்கே போயிட்டுருக்குன்னா அந்த வாழை மரம் வாழை மரம் சாஞ்சு உழுகுதான்னு பார்த்தா கண்டிப்பாக சாஞ்சு உழுகலை. அங்கே ஒரு குச்சி வச்சுக்கிறனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொரு மழை வரக்குள்ளே இந்த மரத்தை வெட்டிடணும். தண்ணி வாழை வாழைக்காட்டுக்கு எப்படி போயிட்டுருக்குன்னு பாருங்க. ஆனால் வாழை மரமெல்லாம் அப்படி பச்சை பசேன்னு இருக்குது. கன்னிமார் கோயில் நாளைக்கு தான் கழுவி விடணும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இங்கே பூஜை நடக்கும்.
இங்கே மாடு வச்சுருந்தா இப்போ மாடு கொடுத்துட்டோம். அதனால தான் அந்த தட்டை அப்படியே இருக்குது. ஒரு சீனி புளிங்க மரம் தான் நல்லா இருக்குது இருக்கிறதுலையே. சீனி புளிங்க அந்த காலத்தில் நம்மளாம் வாங்கி சாப்பிடுவோம். இப்போ யாரும் சாப்பிட்றதில்ல. மொத்தத்தில் தோட்டத்தில் இதுதான் நடந்துட்டுருக்குது. பாருங்க, தண்ணி வந்து இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஓடணும். எல்லா செடிக்கும் போட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிணறு. இப்போ இந்த வழியில் போகணும், இறங்கி போகணும். நாளைக்கு எதாவது மோட்ரு ரிப்பேர் நினச்சிட்டா இறங்குவோம். சும்மா வந்து கிணறுக்குள்ளே போயிட்டு இருக்க மாட்டோம். அப்படியே வந்தீங்கன்னா இங்கே வர அங்கே ஒரு தென்னங்கன்று வச்சுருக்குறோம். இதெல்லாம் வாடகைக்கு விட்ருக்குறோம். படர் தாமரை வருங்க எப்படின்னு இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செம்மறி ஆட்டு ஆடு மேய்ஞ்சிட்டு இருக்குது. ஒரு இதெல்லாம் வாடகைக்கு விட்ருக்குற வீடு. அவங்கள மாதிரி ஒரே வீடு காட்டி வீடியோ போடுற வழக்கம் நம்மளுக்கு இல்லை. நம்ம வீடியோவில் வித்தியாசமாக இருக்குது. அதனால் ஒரு செம்மறி ஆடு மேய்ஞ்சிட்டு இருக்குது பாருங்க. தென்னை மரமெல்லாம் காஞ்சி கிடக்குது. ஆடு உங்களுதா? இல்லை காஞ்சி கிடக்குதாட்டுக்குது. பரவாயில்ல, ரெண்டு நாள் மே மழை வந்தனால பிரச்சனை இல்லை. ஆமாம், மழை வரலன்னு இருக்கவே முடியாது. நூறு நாள் தாங்கணும் இல்லைங்க.
ஒரு மழை வந்தால் தான் எல்லாமே தப்பிக்க முடியுது.
ஆமாங்க, இல்லைங்க ரொம்ப கஷ்டம். கொக்கு வருங்க, எப்படி பறக்குதுன்னு பாருங்க கொக்கு. ஒரு ஊரை புளி மரம் தான். இதெல்லாம் கொஞ்சம் காலியாக இருக்குது. நல்ல மழை பெஞ்சா சோளம் போட்டு விடணும். அது நம்ம ஜூன் ஜூலை மாதத்துக்கு அப்புறம் தான் சோளமே போட்டு விடணும். மொத்தத்தில் இப்படி தான் இன்றைக்கி நடந்துட்டு இருக்கிறது. பாருங்க தென்னை மரம் பாருங்க, இப்போ தான் வச்சுருக்குறோம். ஒன்று காஞ்சி கிடக்குது, தண்ணி இல்லாதனால காஞ்சி கிடக்குது. ஓகே, இதுதான் இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் நடந்துகிட்ருக்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம். எலுமிச்சம்பழ செடி பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே தலை தலைன்னு இருக்குது பாருங்க, தலை தலைன்னு இருக்குது. மழை வந்தனால அப்படியே பச்சை பசேன்னு இருக்குது. கொஞ்சம் காஞ்சி கிடந்தது, காய் இருந்தது, அதெல்லாம் பிடுங்கிட்டு போயிட்டாங்க. வர்றவங்கெல்லாம் பிடுங்கிட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி இந்த வேப்ப மரம் எப்போ ஒரு காலத்தில் வச்சது, ஆனால் வந்து காஞ்சி கிடந்தது. இது மழை வந்தனால இப்படி இருக்குது. ஹை இந்த நாய் வந்து இங்கே தான் கட்டுவோம். எங்கள் தோட்டத்தில் மொத்தம் மூணு நாய் இருக்குது. அதனால் இது கட்டுவோம். நாய்க்குன்னு தனியாக ஒரு ரூமே இருக்குது. பார்த்தீங்கன்னா ரூமே இருக்குது. இது ஒரு நாட்டு நாய். பாரு எப்படி அமைதியப்படுத்திட்டு இருக்குன்னு பாரு. அது ராக்கி. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.